மருத்துவத்துறையிலும் ஏ ஐ ஆர்டிபிஷியல் இண்டலிஜெண்ட் தொழில்நுட்ப பயன்பாடுகளின் பங்கு வரும் காலங்களிலும் இன்றியமையாததாக இருக்கும். எனவே மருத்துவத்துறை மாணவர்கள் கட்டாயம் அதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேசியுள்ளார். வேலூர் மாவட்டம் பாகாயத்தில் உள்ள சி எம் சி மருத்துவமனையின் ஸ்கட்டர் ஆடிட்டோரியத்தில் தொலைதூர கல்வி முடித்த மருத்துவத்துறை மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். பின்னர் விழாவில் பேசிய அமைச்சர், தொலைதூர கல்வி முடித்த மாணவர்கள் அதிநவீன தொழில்நுட்பங்களையும் அவசியம் அறிந்திருக்க வேண்டும், அவை முக்கியமானதாகும் என்றார். டிஜிட்டல் டேட்டா பராமரிப்பு, டேட்டா சேமிப்பு, தகவல் தொலைத்தொடர்பு போன்ற திறனை எல்லா மாணவர்களும் நீங்களாகவே படித்து முடித்து வளர்த்து கொள்ள வேண்டும் என்றார். மேலும் இது ஏ ஐ எனப்படும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்ப காலமாகும் என்றும், அவை அனைத்து வேலைகளையும் மனிதனை விட துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய தொழில்நுட்பம் என்றும், இதன் பங்கு மருத்துவத்துறையிலும் இன்றியமையாததாக உள்ளதாகவும், அதனை மாணவர்கள் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை அறிந்திருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த விழாவில் திரளான மாணவ மாணவிகள், மருத்துவர்கள் மற்றும் பெற்றோர்களும் பங்கேற்றனர்.